தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தேனி மாவட்டத்தை சேர்ந்த அல்லிநகரம் என்ற கிராமத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஆகஸ்ட் பதினஞ்சு அந்த சமயத்தில் ரசிகர் மன்றத்தை திறந்து வச்சு பிரமாதமாக ஒரு விழா கோலம் போல கொண்டாடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு என்பதை கேப்டனோட ரசிகர்கள் கேப்டன் வரவேற்பு தெரிஞ்சு அவருக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க. அந்த அல்லிநகர் கிராமத்தில் அன்றைய பார்த்தீங்கன்னா பேச்சாளராக கேப்டன் விஜயகாந்த் அவருடன் ரசிகர் மன்ற தலைவர்கள் மற்றும் நற்பணி மன்றம் சுந்தரராஜன் போன்ற பலர் அங்கே இருந்தாங்க. கேப்டன் பொதுவாக அங்கு உள்ள தேனி மாவட்டத்தில் அல்லிநகரில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்போர்ட்ஸ் கிளப்பு, இந்த மாதிரி விளையாட்டு அரங்கம், நிறைய விஷயங்களை கேப்டன் செய்து கொடுத்திருக்கிறார். அந்த சமயத்தில் கல்விக்கு உதவி திட்டங்களையும் நிறைய செய்து கொடுத்தார். அதற்கு அடுத்து கேப்டன் செய்த நிறைய விஷயத்த பண்ணியிருக்கிறாரு. இருந்தாலும் இப்போ இருக்க ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் கேப்டன் செய்த தான தர்மங்கள் நிறைய வெளி வருகிறது. இருந்தாலும் அன்றைய காலகட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ரசிகர் மன்ற பதிவுன்னு நூற்றி மூணு, அதுக்கு அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் நூற்றி அறுபத்தி மூணுன்னு சொல்லி நிறைய இடங்கள்ல ரசிகர் மன்றங்கள் தொடங்கப்பட்டது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரசிகர் மன்றம் தொடங்கப்பட்டு கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆகஸ்ட் பதினஞ்சு இந்த சுதந்திர தினம் கொண்டாடிய நாள் ஒரு நினைவுபடுத்தும் வகையில் இந்த விஷயத்தை தெரியும் போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் தானே. கேப்டன் இருக்கும் அந்த தோரணையான ஒரு ஒவ்வொரு ஸ்டைலையும் பாருங்க. கிட்டத்தட்ட அப்போ வந்து வெள்ளை புகைப்படங்கள் தான் அதிகமாக இருக்கும். கலர் புகைப்படம் என்பது பெரும்பாலும் எங்கேயும் இருக்காது. அந்த சமயத்தில் திரைப்படங்கள் வந்திருந்தாலும் கேப்டன் வெளிவரும்போது அந்த சமயத்தில் கலர் புகைப்படங்கள் தமிழகத்தில் பாதி இடங்கள்ல இருக்காது. பிலிம் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் மற்ற இடங்கள்ல எல்லாருமே வருவாங்க. அந்த ஊர்களை மட்டும் தவறல்ல, கேப்டன் சென்ற இடமெல்லாமே செல்வாக்கு தான் அதிகமாக செய்திருக்கிறார். அவர் படத்துல நடித்த விஷயத்தை எல்லாத்தையுமே மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும்னு சில ஆதங்கங்களும் வெளிப்படுத்துவார், சில விஷயத்தை தட்டியும் கேட்பார். அந்த அளவுக்கு ஒரு சுவாரஸ்யமான தலைவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அந்த அல்லிநகர் கிராமத்திற்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அன்றைய சமயத்துல வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த தெரு ஃபுல்லா ஒரு தேர் திருவிழா எப்படி வரும், அந்த அழகர் நடந்து வரும்போது அந்த சப்பரத்துல வரும்போது எந்த அளவுக்கு தோரணை இருக்குமோ அதுபோல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அந்த இடத்துல வரும்போது அவர் வரும்போது அவ்வளோ கூட்டம் மக்கள், பெண்கள் ஆண்கள் துள்ளி குதிக்கிறாங்க. அந்த சமயத்திலே ரசிகர் மன்றம் ஓப்பன் பண்ணி அவருக்கு எந்த அளவுக்கு மவுசு இருக்குன்னா பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட அவரோட சினிமா பாக்ஸ் ஆஃபீஸ்லையும் வசூலையும் கொடுத்த ஒரு மன்னனாக இருந்தாலும் மக்கள்களுக்கு நல்ல ஒரு மன்னனாக அந்த சமயத்துல எந்த ஒரு பந்தோபஸ்தும் எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது. அவர் களத்துல இறங்கி வந்த உடனே ரசிகர்கள் சூழ்ந்து நிற்கிறாங்க. அவரே போடும் ஸ்பான்சரு மற்ற யாரும் தள்ளி விடுற யாரும் தேவையில்லை, அவரே கரெக்டா இந்த இடத்துல இருந்து இந்த பாயிண்ட்டுக்கு வரணும், மேடைக்கு வரணும் அப்படின்னா கரெக்டா வந்துருவாரு. அந்த விஷயத்த கரெக்டா செய்யக்கூடியவராக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்து இது பண்ணியிருக்கிறாப்புல. இதை பொறுத்த வரைக்கும் இந்த புகைப்படத்தை கேப்டனோட ரசிகர் மன்றமாக இருந்த அவங்க பதிவு செய்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. ஏன்னா அல்லி நகரை பொறுத்த வரைக்கும் இன்று டெவலப் ஆயிடுச்சு. ஆனால் கேப்டன் அந்த தெருவுலையும் சரி அந்த ஏரியாவிலையும் உள்ள வள வரும்போது அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் செய்து கொடுப்பாராம். உடற்பயிற்சி செய்ய வரட்டும், மற்றபடி நிறைய விஷயங்களை செய்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருவரும் சொல்லும்போது நமக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது. நாற்பத்தி நான்கு ஆண்டுகளும் ஆகிவிட்டது. இருந்தாலும் இந்த பழமையான புகைப்படத்தை நம்ம பார்க்கும்போது கேப்டனை நினைவு கூறும் வகையில் நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் சுதந்திரத்தில் பெற்ற நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ரசிகர் மன்றத்தை தொடங்கி அங்கே நிறைய பேர்கள் ரசிகர் மன்றம் இன்னும் பார்த்தீங்கன்னா கேப்டனோட வெறியர்கள் நிறைய இருக்கிறாங்க. மதுரை மாவட்டத்தை சுற்றி இருந்தாலும் கட்சி வேறுபாடு வேற இருந்தாலும் கேப்டனோட ரசிகர்கள் இன்றும் வெவ்வேறாக இருந்தாலும் கேப்டன் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இன்றும் தீவிரமாக இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெருமையான ஒரு தலைவர் தான் கேப்டன் விஜயகாந்த். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தஞ்சு வரைக்கும் நூற்றி மூணு நூற்றி ஆறில் கேப்டனோட ரசிகன் தேனி மாவட்டத்தில் அல்லி நகரத்தை சேர்ந்தவங்க பதிவு பண்ண ஒரு விஷயத்தை இன்னைக்கு அண்ணன் ஒருத்தர் மகேந்திரன் பதிவு பண்ணியிருக்கிறாரு. சிறப்பான ஒரு விஷயம். தமிழன் என்று சொல்லடா கேப்டனோட நினைவுபடுத்தும் வகையில் இந்த.